Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் வாட்டர் டேங்க் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டேங்குடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். வாட்டர் டேங்கு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள வாட்டர் டேங்குங்க. வாட்டர் டேங்க் மட்டும்தாங்க வந்து கொடுத்துறாங்க. இந்த டேங்கில் இருக்க அந்த பச்சோஸ் வந்து கொடுக்குறதா இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. டேங்க் மட்டும் கொடுத்துறாங்க, ஓஸ் வந்து கொடுக்கலைங்க. ரெண்டு டயருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்மியான கண்டிஷனில் தாங்க இருக்குது. எடுக்கிறவங்க வந்து டயர் மாற்றி தான் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக லீக் வந்து இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து பேட்ச் ஒர்க் வந்து பார்க்கணுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள அந்த வாட்டர் டேங்குடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டைக்கு அருகில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. வாட்டர் டேங்க் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.